இன்னைக்கு எம்பிஏ படிச்சுட்டு பி ஸ்கூல் படிச்சுட்டு ஒரு பிஸ்னஸ் ஈஸியாக ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ ஃப்ரான்ச்சைசி கற்றுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது சொல்யூஷன்ஸ் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. நான் வந்து ஒரு I hold a PhD in franchise management. அப்போது நானே வந்து எஃபர்ட் எடுத்து இவ்வளோ தூரம் வந்துட்டேன். Tamilnadu டில் நிறைய பேர் பிராண்டு அதாவது வச்சுருக்காங்க. பட் ஆனால் ஸ்கேலப் பண்ண தெரியல. ஸ்கேலப் தெரிய அப்படி இருக்கும் பொழுது மேஜிக் 20 தமிழும் சாக்கோவும் இணைஞ்சு நாங்கள் வந்து சோஃபார் ஒரு 2 இயர்ஸ்க்குள்ளே ஒரு 200 ஆண்டர்ப்ரனர்ஸை வந்து ட்ரெயின் பண்ணியிருக்கோம். அது ஒரு இது. ப்ளஸ் வெபினார்ஸ் இது மாதிரிலாம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்தது ஒர்க் ஷாப்ஸ் பண்ண போகிறோம். நவம்பர் 1 அன்னைக்கு வந்து ஒரு ஒர்க் ஷாப் பண்ணுறோம். அதனுடைய டிஸ்கிரிப்ஷனை வந்து இதில் போட சொல்கிறேன். நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம், அல்லது நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் சொல்லலாம். ஒரு 1 டே ப்ரோக்ராம், ஜஸ்ட்டு ஒரு கிளிம்ஸ் ஆஃப் என்ன பண்ணால் உங்கள் பிராண்டை வந்து ஃப்ரான்ச்சைஸ் பண்ணலான்னு சொல்லி நானே சொல்லிக் கொடுக்குறேன்.